வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது அகத்தி எப்படி நம்ம பயிர் உற்பத்தி பண்ணுறது, அதே மாதிரி இதை வேலியோரம் வரப்போகிறோம் எதுவும் அந்த பவுண்டரியில் மரம் மாதிரி எதுவும் நடாமல் நம்ம விவசாய நிலத்துக்கு மத்தியில், அதாவது ஃப்யூச்சரில் எந்த ஒரு அந்த மண்ணுக்கு எதுவும் டிஸ்டர்ப் இல்லாத மாதிரியும் எந்த ஒரு சேதமும் இல்லாத மாதிரி நம்ம பயிர் மாதிரி நடலாங்க. அடுத்ததாக இது எந்தெந்த கால்நடைகளுக்கு நம்ம பசுந்தீவனமாக கொடுக்கலாம், அது தாண்டி முக்கியமாக என்னென்னா இது வளர்ந்ததுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணுறது, அதே மாதிரி அந்த அதாவது திரும்ப திரும்ப அதில் புஷ்ஷி மாதிரி நம்மளுக்கு நிறைய ஈல்டு வரணும். அதை நம்ம எந்த லெவலுக்கு நம்ம அறுவடை பண்ணனா அந்த தண்டு அதுலேருந்து நம்மளுக்கு சைடு பிரான்ச் வரும். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இது சைலேஜுக்கும் பயன்படுமா அப்படின்றத இந்த மாதிரியான ஒரு தொகுப்பு கொண்ட பதிவு தாங்க. இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அகத்தியோட சயின்டிஃபிக் நேம் Sesbania grandiflora. இது சிகப்பு கலர் பூவுடைய அகத்தி இருக்குதுங்க, வெள்ளை பூ நிறையோடைய அகத்தி இருக்குது. இப்போ நம்ம கால்நடைகளுக்கு எது சூட்டபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூவுடைய அகத்தி வந்து பரவாயில்லைங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பச்சை ஈல்டு அதிகப்படியாக வந்து சிவப்பை கம்பேர் பண்ணக்கெல்லாம் நம்மளுக்கு அதிகப்படியான ஈல்டு வந்துருங்க. அடுத்ததாக இது நம்ம விதையை கொண்டு தான் நம்ம நடவு பண்ண முடியும். அகத்தி அனைத்து வகையான மண்ணுக்குமே ஏற்ற ஒரு பயிர் தாங்க. இது நம்ம பயிர் போலவும் நம்ம சாகுபடி பண்ணலாம். இல்லை நமக்கு ஒரு விவசாய நிலத்தோட வேஸ்ட்லேண்ட் பவுண்டரி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அதெல்லாம் நம்ம மரம் போன்று நம்ம பயிரிட்டு அது நம்ம ஒரு கம்பு வச்சு நம்ம அதனோட இலையை மட்டும் அந்த முதிர்ந்த தண்டு அதை மட்டும் நம்ம கட் பண்ணி நம்ம கொடுக்கும்போது அந்த மாதிரியும் பயிரிடலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு 10 ஆடு வச்சிருக்க விவசாயிகள் இல்லைன்னா 2 மாடு வச்சிருக்க விவசாயிகள் கண்டிப்பாக அவங்களோட விவசாய நிலத்துல ஒரு 10 சென்ட் அளவுக்காவது வந்து அகத்தி இருக்கணும் அப்படின்றது ஒரு குறிப்புங்க. அடுத்தது இந்த அகத்தி என்னென்ன வேலையை வந்து கால்நடைகளுக்கு செய்யும் அப்படின்னா இதில் அதிகப்படியான புரோட்டீனும் அதே மாதிரி இதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நல்ல டைஜஸ்டபிலிட்டி. நல்ல குறிப்பிட்ட அந்த 10 சென்ட்டை நம்ம அகத்தி நடும்போது ஆடு இத்தனை எண்ணிக்கை வச்சிருக்கலாம், மாடு இத்தனை எண்ணிக்கை வச்சிருக்கலாம்னு நான் சொல்லியிருந்தோம். அதில் நம்ம அகத்தியை நம்ம லைன் சோயிங் பண்ணும்போது 3 அடிக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணி அது பார் பிடிச்சி நம்ம நடவு பண்ணுற மாதிரி திறந்த பச்சலாக இருந்தாலும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கணும். இல்லை சொட்டு நீராக இருந்தாலும் அந்த லெவலுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கு வரப்புக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் அந்த பவுண்டரியோட லெஃப்ட் சைடும் நம்ம ஒரு நார்மலாக நட்டுக்கிட்டே வந்துடுறோம். அதாவது ரைட் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த அந்த செடிக்கு செடிக்கு இடைவெளி நமக்கு கிட்டத்தட்ட பாருக்கு பாருக்கு இடைவெளி 3 அடியாகவும், 3ல நம்ம லெஃப்ட் சைடு ஒரு அரை அடி, ரைட் சைடு அரை அடி, அதே மாதிரி பயிருக்கும் சரிங்கன்னா 1 அடி டிஸ்டன்ஸில். அதாவது இது எப்படி சொல்லணும்னா ஒரே ஒரு சிங்கிள் பார், அதில் லெஃப்ட் சைடு நம்ம ஒரு அந்த ரைட் சைடுக்கு இடைப்பட்ட கேப் அரை அடியாகவும், அடுத்தது அந்த பயிருக்கு பயிருக்கு இடைவெளி ஒரு அடியாகவும் இருக்கணும். ஆனால் பவுண்ட்ரி வந்து நமக்கு 3 அடி டிஸ்டன்ஸு இருக்கணும் அப்படின்றது தான் இதனோட ஸ்பேஸிங்க. அடுத்தது இது மாதிரி நடவு பண்ணும்போது நம்ம ஒரு விதை பார்த்தீங்க அப்படின்னா சம்டைம் இது வந்து பூச்சி அரிக்கிற ஒரு தன்மைங்க. அதாவது இதனோட செல்ஃப் லைஃபும் பார்த்தீங்கன்னா குறைந்த நாட்கள் தாங்க இருக்கும். அதனால் விதையை நடும்போது நீங்கள் 2 விதை அல்லது 3 விதை வந்து ஒரு இடத்துல நீங்கள் நட்டுக்கோங்க. அது மாதிரி நடும்போது நிறைய அந்த 3 வந்து சக்ஸஸிவாக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு செடியை இல்லைன்னா 2 செடியை எது வந்து பாசிட்டிவாக இருக்குதோ அதை கழிச்சு விட்டுட்டு நீங்கள் எது பாசிட்டிவாக இருக்குதோ அதை மட்டும் வச்சுட்டு மற்றபடி ஒரு டேமேஜாக இருக்குது கொஞ்சம் குட்டையாக இருக்கிற செடியை நீங்கள் கழிச்சு விட்டுக்கலாம். அடுத்ததாக இது நடவு பண்ணனத்துலேருந்து நம்ம ஒரு 45வது நாள் 50வது நாளில் கையால் களை எடுத்துக்கணும். கையால் களை எடுத்துட்டு இல்லை அப்படின்னா அந்த களை வந்து வெட்டி கட்டிக்கணும். வெட்டி கட்டிட்டு இது மாதிரி களை பராமரிப்பு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அந்த டைமில் நம்ம ஒரு டிஏபி அதாவது இன்ஆர்கானிக்கில் ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் டிஏபி கொடுத்துக்கலாம். ஆர்கானிக்கில் ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் அந்த டைமில் நீங்கள் நார்மலாக வந்து மாட்டு சாணம் மக்கன சாணத்தை வந்து வச்சு வெட்டி கட்டிக்கலாங்க. அடுத்ததாக நீங்கள் இதை கண்டினியூ இதே மாதிரி போயிட்டே இருக்குதுங்க. இது ஒரு 4 மாத அளவில் நீங்கள் சாலிடாக வந்து இது மாதிரி பயிர் இருக்கிறதுனால 100 நாள் அல்லது 120 நாள் இருந்தால் போதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இப்போ பார்க்குற இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணுற ஸ்டேஜ் என்ன அப்படின்னா அது நம்ம அந்த டோட்டலாக ஒரு 5 அடி உயரம் வந்து வளர்ந்துருக்கணும். 5 அடி உயரம் வளரும்போது எந்த இடத்துல தண்டு சாஃப்டாக இருக்குதோ அந்த சாஃப்டான தண்டு ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல நுனியை உடைச்சிக்கணும். அந்த இடத்துல உடைச்சிட்டு நம்ம டிஃபால்ட்டாக ஹைட்டு மெயின்டைன் பண்ணணுங்க. இதை வந்து நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று. அதாவது இந்த நுனி வந்து சாஃப்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து வந்து முதிர்ந்த கண்ணுலேருந்தே நிறைய பிரான்ச்சஸ் ரெகுலராக வரும். அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிகிட்டே கொடுத்துட்டு இருக்கும்போது நீங்கள் அதாவது ஃபஸ்ட் அறுவடை நீங்கள் 100லேருந்து 120 நாள், அதிகபட்சமாக 4 மாதம்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது இரண்டாவது அறுவடையிலேருந்து நீங்கள் 30 நாளைக்கு ஒரு முறை இதே மாதிரி கொத்து இருக்கிற அளவுக்கு அதனோட நுனியில் இளமையான இலைகள் வரும். அதை நீங்கள் கட் பண்ணிட்டு கொண்டு போயிட்டு நீங்கள் கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். இதை கட் பண்ணதுக்கப்புறம் இதை உணர வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதனோட இலையை எதுவும் உணர வைக்க தேவையில்லைங்க. ஆனால் கிளைரிசீடியாவை நீங்கள் கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வண்டு நசுக்குன ஒரு ஸ்மெல் வரும். அது வந்து கால்நடைகளுக்கு ஆடுகளுக்கு வந்து முக்கியமாக அது ஒவ்வாமையாக இருக்கும். அதனால் வந்து அந்த ஸ்மெல்லு போகணும் அப்படின்றதுனால நார்மலாக வந்து ஷேர் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுப்போம் கிளைரிசிடியாவை மட்டும். ஆனால் நம்ம அதாவது அகத்தியும் சரி சவுண்டிலும் சரி டைரெக்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம உணராமல் டைரெக்டாக கொடுக்குறதுனாலையும் கால்நடைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. மேலும் இதை நம்ம லைன் சோயிங் மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நமக்கு 10 சென்ட் அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சாலிடாக ஒரு பண்ணையில் நம்ம சப்ளிமெண்ட்ரியாக தான் கொடுக்க போகிறோம். இது வந்து மரவகை தீவனம் தாங்க. நம்ம எந்த ஒரு வகையில் இது வந்து செடி வகையாக ஆகாது. நம்ம பயிர் வந்து நம்ம பராமரித்தாலும் இது வந்து மரவகை தீவனம் தான். அது நம்ம ப்ராப்பராக அதிக ஈல்டு, அதாவது புரோட்டீன் எதுவும் குறையாமல் நமக்கு அதிக ஆயுட்காலம் வரணும், ஒரு 4 வருஷம் வரைக்கும் கூட நம்மளுக்கு இந்த கிராப் ஃபெயிலியர் ஆகாத வரணும் அப்படின்றதுனால நம்ம பயிர் மாதிரி நம்ம சாகுபடி பண்ணலாம். இதுக்கு நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அதாவது நமக்கு சத்து பற்றாக்குறை இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சாலிடாக அந்த எரு மட்டும் நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனம் தான். கால்நடையில் வரக்கூடிய மக்கின உரம், அதாவது அதனோட வேஸ்ட் மெட்டீரியல் இருந்தால் அதை மட்டுமே நீங்கள் வச்சு நீங்கள் அதுக்கு தண்ணி பாயும் போது அதை மட்டும் வச்சுட்டு நியூட்ரிஷன் மண்ணுக்கு அந்த வேருக்கு இறங்குற வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தா மட்டும் போதுங்க. மேலும் இது எந்தெந்த கால்நடைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, வெள்ளாடு செம்மறியாடுகளுக்கு இது முதன்மையான தீவனங்க. மாடுகளுக்கும் வந்து அதிகப்படியாக கொடுக்கலாங்க, எருமைகளுக்கும் கொடுக்கலாம். மேலும் இது கோழிகளுக்கு கொடுக்கும்போது இதனோட அதனோட நுனி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா வேலி மசால் கூட நீங்கள் கலந்து கோழிகளுக்கும் கொடுக்கலாம். முக்கியமாக நீங்கள் முயலுக்கு இளமையான இலையை கட் பண்ணி சின்ன சின்ன பிட்டாக சேஃப் பண்ணி நீங்கள் முயலுக்கும் கொடுக்கலாங்க. அதனால் இது அனைத்து வகையான கால்நடைகளுக்கும் ஏற்ற பசுந்தீவனம் தாங்க. அடுத்ததாக இது சைலேஜுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைலேஜுக்கு இது அதாவது மெய்ஸு, ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸு இல்லை அப்படின்னா சூப்பர் நேப்பியர், இது ஒரு காம்போசிட்டாக மெயினாக வச்சுக்குவோம். அடுத்ததாக வேலி மசால் ஒரு காம்போசிட், அதாவது இது வந்து அதாவது அது வந்து ஒரு 60% ஆகும், வேலி மசால் வந்து ஒரு 20%, அகத்தி ஒரு 20%. இந்த அளவுக்கு வந்து காம்போசிட் கலந்து சேஃப் பண்ணி நம்ம சைலேஜ் மேக்கிங்க்கு இந்த காம்போசிஷனை நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு 20 நாளைக்கு அப்புறமா இல்லை ஒரு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் சைலேஜ் பேக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இதில் வந்து மொலாசஸ் நீங்கள் கொட்டியிருப்பீங்க, உப்புலாம் கொட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு லேயர் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் நார்மலாக சைலேஜ் மேக் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அந்த பேக்கை ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் பசும் தீவனத்தை, ஃபெர்மெண்ட் ஆன தீவனத்தை கால்நடைகளுக்கு அது அனைத்து சத்து இருக்கிற அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் நீங்கள் 3 வகையான தீவனத்தையும் நீங்கள் கொடுத்த மாதிரி நீங்கள் கணக்கில் வச்சு அது வந்து அனைத்து வகையான சத்துக்களும் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கங்க. அதனால் சைலேஜ் மேக் பண்ணும்போது இண்டிவிஜுவலாக மக்காச்சோளம் மட்டும் நம்ம ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அது கமர்ஷியலாக கொடுக்குறவங்க அந்த மாதிரி கொடுக்க முடியாது. ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுற விவசாயிகளுக்கு இது ஒரு உகந்த ஒரு சப்ளிமெண்ட்ரியாக நீங்கள் அதில் ஒரு இன்க்ரீடியண்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக இந்த பச்சை தீவனத்தை நமக்கு 4 வருஷம் வரைக்கும் நீங்கள் எப்படி சாலிடாக கொடுக்கலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு 5 அடி ஸ்டேஜுக்கு வருது, நீங்கள் 4 அடியோட நீங்கள் கட் பண்ணி அந்த ஸ்டேஜை மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் இன்ச்சு இன்ச்சாக தான் வந்து அதனோட ஹைட்டை வந்து அதிகமாகிட்டு போகும். அதே மாதிரி எவ்ரி டைம் நீங்கள் வந்து பிரான்ச்சஸ் விட ஆரம்பிச்சுக்க அந்த டைமில் நீங்கள் நுனியை கட் பண்ணும்போது அதர் பிரான்ச்சு, அதாவது இதில் பிரான்ச்சே வந்து பெருசாக வராது, அந்த வந்து அந்த நுண்ணிய கிளைகள் மட்டும் பிரான்ச் வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அந்த நேரத்தில் நீங்கள் டைரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். இது மாதிரி இருக்கும்போது அந்த அந்த மெயின் ஸ்டெம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக ஆகும். அந்த ஹார்டாக ஆகும்போது உங்களுக்கு அதிகப்படியான ஈல்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்புங்க. அது பிரான்ச்சஸும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஹார்ட் ஆகும்போது தான் பிரான்ச்சஸ் உங்களுக்கு அதிகமாக ஸ்ப்ளிட் ஆகும்.
இந்த அகத்தியை இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் சேஃப் எதுவும் பண்ணாமல் டைரெக்டாகவே வந்து நீங்கள் அனிமல்ஸுக்கு கொடுத்துக்கலாம். அது முதிர்ந்த ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த லீவ்ஸை வந்து தேடி தேடி சாப்பிட்டுக்கும். முடிவாக இந்த பதிவில் என்ன சொல்ல வரேன்னா, கால்நடை பண்ணை வச்சிருக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக அவங்களோட ஃபீல்டில் அட்லீஸ்ட் 10 சென்ட் அளவுக்காவது இந்த தீவனம் இருக்கணும். அதிகப்படியாக வந்து அவங்களோட எண்ணிக்கையை பொறுத்து அதிகமான ஏரியாவிலையும் இருக்கலாங்க. அதாவது இந்த பயிர் வந்து பெருக்கம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் விதையை வச்சு நீங்கள் பயிர் பெருக்கம் பண்ணலாம். இந்த விதை நல்லா கிளியராக வேணும் அப்படின்னா, அதாவது நல்ல விதையாக வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இதனோட லிங்க் கொடுக்குறோம். டைரெக்டாக நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டைரெக்டாக உங்களுக்கு டோர் டெலிவரி கிடைச்சிருங்க. இந்த பதிவில் அகத்தியோட பயிர் எப்படி சாகுபடி பண்ணணும், இது எந்தெந்த கால்நடைகள் கொடுக்கலாம், இது விவசாய நிலத்தில் வச்சா எத்தனை ஆண்டுகள் வரைக்கும் நம்ம பயிர், அதாவது பசும் தீவனமாக நம்ம ஈல்டு எடுத்துக்கலாம், அதே மாதிரி இது சைலேஜில் என்ன பங்கு வகிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம வேறொரு பதிவில் வேறொரு பயிரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நன்றி நேயர்களே.